தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார் என்று பொதுவாக சொல்வது. அதே தந்தை பெரியார் தான் தமிழில் எழுத்து சீர்திருத்தத்தை செய்தார். அதை மறைத்து தமிழை ஏன் காட்டுமிராண்டி மொழி என்று தந்தை பெரியார் சொன்னார் என்றால், முழுக்க முழுக்க பக்தி இலக்கியங்களை போற்றுகிற படைப்புகளாக இருந்தது. தமிழனுடைய இலக்கியத்தையோ தமிழனுடைய வலிமையோ தமிழனுடைய அடிப்படை உரிமைகளை பற்றி பேசாமல் இருந்தது. எனவே அதை தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். ஒரு குழந்தையை பார்த்து தந்தை எப்படி மிரட்டுகிறாரோ அல்லது திட்டுகிறாரோ அந்த தன்மையோடு தான் தந்தை பெரியார் அவர்கள் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். ஆனால் அப்படி சொன்ன பெரியார் தான் தமிழில் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். தந்தை பெரியார் திருக்குறளை மோசமாக பேசினார் என்று சொன்னார். பெரியார் அதே திருக்குறளை பாதுகாப்பு மாநாடு இந்த மண்ணில் நடத்தினார். ஏழை எளிய மக்களுக்கான வாழ்வியலுக்கான அடிப்படையாக இருக்கிற சமூக நீதி கோட்பாட்டை பெரியார் உயர்த்தினார். எனவே பெரியாரை பற்றி பேசுவதற்கு எந்த வகையிலும் சீமானுக்கு தகுதி கிடையாது.